நாமக்கல் அருகே பொங்கல் பண்டிகையின் போது பொங்கல் வைத்து வழிபாடு நடத்தாத கிராமம் ஒன்றில் விளையாட்டுப் போட்டிகள் மட்டும் நடத்தி கோலாகலமாக கொண்டாடினர். சிங்கிலிப்பட்டி கிராமத்தில் 100 ஆண்டுகளுக்கு முன்பு பூஜையில் வைத்திருந்த பொங்கலை நாய் சாப்பிட்டதாக கூறப்படுகிறது. இதனால் கிராமத்திற்கு ஆபத்து வர உள்ளதாக கருதி பொங்கல் வைத்து வழிபடுவதையே கைவிட்டுவிட்டதாக அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். 10 ஆண்டுகளுக்கு முன்பு சிலர் பொங்கல் வைத்து வழிபட்ட போது கால்நடைகள் இறந்துவிட்டதாகவும் அதனால் தற்போது வரை பொங்கல் வைத்து வழிபடுவதை கைவிட்டு விட்டதாகவும் தெரிவிக்கின்றனர். அதே நேரத்தில் விளையாட்டுப் போட்டிகள் மட்டுமே நடத்தி பொங்கலை கொண்டாடுகின்றனர். அதன்படி நேற்று கயிறு இழுக்கும் போட்டியும் நடத்தப்பட்டது. அதில் பெண்களும் சிறுவர்களும் போட்டி போட்டுக்கொண்டு கயிறை இழுத்தனர். வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது.
யாரும் போகக்கூடாது, காலைகிட்ட யாரும் கால் வைக்கக்கூடாது. Okay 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 okay.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.